வாழ்க வளமுடன் நண்பர்களே. இன்று உங்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, ஏன் சில நேரங்களில் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் உங்கள் கண்கள் தானாகவே விழித்துக் கொள்கின்றன? அந்த நேரத்தில் நமக்கு தெரியாமலேயே ஒரு அமைதியான ஆற்றல் உடலில் பாய்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்ததுண்டா? அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். இது சாதாரண நேரமல்ல. வேதங்களும் யோகிகளும் சித்தர்களும் முனிவர்களும் சொல்லிக்கொண்டே வந்த ஒரு புனிதமான நேரம். சூரியன் உதயமாகும் முன் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை உலகின் அலைச்சல் மிகக் குறைவாக இருக்கும். காற்று தூய்மையாய், மனம் அமைதியாய் இருக்கும். இந்த நேரத்தில் தியானம் செய்தால், ஜெபம் செய்தால், படித்தால், யோசித்தால் அதன் பலன் நூறு மடங்கு அதிகமாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தம் என்ன, ஏன் அந்த நேரத்தில் நம்முடைய உறக்கம் தானாக கலைகிறது மற்றும் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை எவ்வாறு மாறும் என்பதை கதை வடிவில் பார்க்கப் போகிறோம். நண்பர்களே, வீடியோ ஆரம்பிக்கும் முன் நமது ஆன்மீக குடும்பத்தின் ஒரு அங்கமாக லைக் பண்ணி கமெண்ட் பகுதியில் ஓம் நமோ நாராயணாய என்று எழுதுங்கள். உங்கள் மனம் அமைதியடையும். பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் ஆதித்யன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். வாழ்க்கையில் பெரிய சுகவசதிகள் எதுவும் இல்லை. ஆனாலும் அவன் மனதில் எப்போதும் ஒரு தீவிரமான ஆசை. ஒருநாள் பெரிய மனிதனாக வேண்டும். வெற்றி பெற்று குடும்பத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும். என்னை பார்த்து மற்றவர்கள் வியக்க வேண்டும். ஆனால் அவன் கனவுகள் கனவுகளாகவே இருந்தன. அவனுடைய தினசரி வாழ்க்கை அந்த கனவுகளுக்கு எதிராகவே ஓடிக்கொண்டிருந்தது. இரவு நேரங்களில் தூங்காமல் மொபைல் போனில் வீடியோ, விளையாட்டுகள், பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்குவான். அதிகாலை நேரத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கிக் கிடப்பான். காலை எழுந்த பிறகு கண்களில் சோர்வு, மனதில் கவலை, உடலில் சலிப்பு. பள்ளிக்குச் செல்லும் போது கூட உற்சாகம் இல்லாமல் சும்மா இழுத்துச் செல்வான். படிப்பில் கவனம் இல்லாமல் எளிதான பாடங்களையும் புரிந்து கொள்ள முடியாமல் தவிப்பான். அவன் உள்ளத்தில் எப்போதும் ஒரே கேள்வி சுற்றிக் கொண்டிருந்தது. ஏன் என் வாழ்க்கை இப்படி சீரற்றது? நான் எப்போது மாறப்போகிறேன்? நான் எப்போது என் கனவுகளை நனவாக்கப் போகிறேன்? ஒரு நாள் அவன் கிராமத்தில் ஒரு பெரிய ஆசாரியரைச் சந்திக்க நேரிட்டது.
ஆதித்யன் மனம் திறந்து தனது துயரங்களையும் சோர்வுகளையும் பகிர்ந்தான். ஆசாரியர் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருந்தார். பின்னர் மெதுவாக புன்னகையுடன் சொன்னார். மகனே, உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உலகம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நீ விழிக்க வேண்டும். அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள அந்த நேரம் சாதாரண நேரமல்ல. அந்த நேரத்தில் மனிதனின் உடல், மனம், ஆன்மா மூன்றும் மிகுந்த சக்தியை பெறும். அந்த நேரத்தில் நீ தியானம் செய்தால் உன் மனம் தெளிவடையும். படித்தால் அறிவு ஆழமாக பதியும். யோசித்தால் உன் சிந்தனை கூர்மையடையும். உன் கனவுகளை திட்டமிட்டால் அது நனவாகும். அந்த ஒரு பழக்கம் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். ஆதித்யன் சிரித்துக் கொண்டே கேட்டான். ஆசாரியரே, நேரம் மாறினால் வாழ்க்கை மாறுமா? உண்மையிலேயே அந்த நேரத்தில் எழுந்து நான் வித்தியாசத்தை உணர முடியுமா? ஆசாரியர் மெதுவாகச் சொன்னார். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள நீயே அனுபவிக்க வேண்டும். நான் சொல்வது கதை போலத் தோன்றலாம். ஆனால் ஒருமுறை நீ அனுபவித்துவிட்டால் உனக்கு சந்தேகமே இருக்காது. அந்த இரவு ஆதித்யன் மனதில் பல கேள்விகளுடன் இருந்தாலும் தைரியம் செய்து அலாரம் வைத்தான். அலாரம் அதிகாலை மூன்று மணிக்கு ஒலித்தது. தூக்கத்தால் படுக்கையில் இருந்து எழ முடியாமல் தவித்தான். ஆனால் ஆசாரியரின் வார்த்தைகள் அவன் காதில் ஒலித்தன. உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நீ விழித்தால் வாழ்க்கை மாறும். அவன் கடினமாக மனதை உறுதி செய்து படுக்கையிலிருந்து எழுந்தான். வீட்டின் வெளியே வந்தான். வானம் இன்னும் இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் காற்று தூய்மையாக குளிர்ச்சியாக வீசியது. சுற்றிலும் ஆழ்ந்த அமைதி. அந்த நேரம் வேறொரு உலகம் போல இருந்தது. அவன் தியானத்தில் அமர்ந்தான். முதலில் மனம் சிதறியது, கவனம் தங்கவில்லை. ஆனால் மெதுவாக மூச்சை கவனித்த போது உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி பூரிக்கத் தொடங்கியது. அந்த நிமிடம் அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவம். அன்று காலை முழுவதும் அவன் சோர்வின்றி இருந்தான். பள்ளியில் ஆசிரியர் சொல்லிய பாடங்கள் எளிதில் புரிந்தன. நண்பர்கள் கூட வித்தியாசத்தை கவனித்தனர். ஆதித்யா, இன்று நீ எப்படி இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அந்த நாள் முதல் அவன் தொடர்ந்து அதிகாலை எழத் தொடங்கினான். அவன் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் அரை மணி நேரம் தியானம், அரை மணி நேரம் படிப்பு, அரை மணி நேரம் உடற்பயிற்சி. ஒரு மாதத்திற்குள் அவனுடைய வாழ்க்கையே மாற்றமடைந்தது. முன்பு சோம்பியிருந்தவன் இப்போது உற்சாகமாக மாறிவிட்டான். முன்பு குழப்பமாக இருந்தவன் இப்போது தெளிவுடன் யோசிக்கிறான். முன்பு எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தவன் இப்போது ஆழமாக படிக்கிறான். உடலில் ஆரோக்கியம், மனதில் அமைதி, உள்ளத்தில் நம்பிக்கை இவை அனைத்தும் அவனை பிரகாசமானவனாக மாற்றின. ஒருநாள் நண்பர்கள் அவனைச் சூழ்ந்து கேட்டார்கள். ஆதித்யா, நீ எப்படியோ மாறிப்போனாய். இப்போது எப்போதும் சுறுசுறுப்பாக, புத்திசாலியாக, தெளிவாக இருக்கிறாய். உன் ரகசியம் என்ன? ஆதித்யன் புன்னகையுடன் சொன்னான். என் ரகசியம் எதுவும் இல்லை. நான் வெறும் உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் எழுந்து வாழ ஆரம்பித்தேன். அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை, அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் கிடைக்கும் சக்திதான் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தின் அதிசயம். இது சாதாரண நேரமல்ல, அது பிரபஞ்சம் நமக்கு தரும் அரிய வாய்ப்பு. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கை முழுவதும் உயர்வு பெறும். ஆதித்யன் அனுபவித்து உண்மை நம்முக்கும் ஒரு பாடமாகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு சாதாரண நேரமல்ல. அது பிரபஞ்சம் நமக்கு தரும் அற்புத வாய்ப்பு. அந்த நேரத்தில் நாம் செய்யும் தியானம், ஜெபம், படிப்பு, யோசனை எதுவாக இருந்தாலும் அது பல மடங்கு வலிமையுடன் நமக்கு திரும்பி வரும். அதனால் தான் சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் எல்லோரும் அந்த நேரத்தில் தியானம் செய்தார்கள். அது ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் அறிவுத்திறனுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரே நேரத்தில் உதவும். வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் நாளை முதல் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் எழுந்து பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தி உங்களின் கனவுகளை நிஜமாக்கும். நண்பர்களே, இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். உலகம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் விழித்துக் கொண்டு தியானம் செய்தாலோ, படித்தாலோ, உங்கள் கனவுகளை திட்டமிட்டாலோ, அது உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்திவிடும். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு நேரமல்ல. அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தெய்வீக வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். நாளை முதல் முயற்சி செய்யுங்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயமான மாற்றத்தைக் காண்பீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனே லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பகுதியில் எழுதுங்கள். குறிப்பாக ஜெய் கிருஷ்ணா என்று எழுதி நல்ல சக்தியை அழைக்க மறக்காதீர்கள். மேலும் இப்படி ஆன்மீகமும் ஊக்கமும் தரும் கதைகள் வேண்டுமென்றால் எங்கள் புத்தா சஸ்திரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி ஒலி அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வலிமை.